பிரம்மாண்ட மனிதனுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தி இந்த மாதிரி வந்து அங்கே வந்து கம்பெனி வாசித்தவங்களே வந்து இங்கே அரசு செலவில் வந்து இங்கே கொண்டு வந்து நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் விருந்தா விருந்து எடுத்திருக்காரு.
என் பொண்ணு தான் என்ன பண்ண விட மாட்டேங்குது. யாருக்கு எதையாச்சும் பண்ண விடுறேன். தலைவர்
அவருக்கு உங்க சார்பிலையோ என் சார்பிலையோ சிஎம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த சீப்பை கொஞ்சம் கொடுங்க.
அண்ட் அன்பு தம்பி டெபுட்டி சிஎம் உதய அவர்களே, சுவாமிநாதன் சார் அவர்களே, சீஃப் செக்ரட்டரி அவர்களே, என்னுடைய கலையுக அண்ணா கமல்ஹாசன் அவர்களே, நான் அதிசயம் அதிசய மனிதர்களை நான் வந்து புராணத்தில் படிச்சிருக்கேன், இதிகாசத்தில் படிச்சிருக்கேன்.
அது தொலைச்சிட்டு எடுத்து எடுத்து காமிச்சு. என்ன என்ன
நான் கண்ணாலே பார்த்த அதிசய மனிதர் இளையராஜா அவர்கள். இளையராஜா அவர்களே, இங்கே வந்திருக்கும் அரசியல் நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, பிரஸ் மீடியா நண்பர்களே, என்னை வாழ வைக்கும் தேவான தமிழக மக்களே,
வீட்டுக்கு திரும்ப போயிட்டுமா எப்படியாவது ஒரு ஆறு மாதம்
இங்கே நான் சுவாமின்னு கூப்பிட்டு இளையராஜா அவர்களை அவர்களை வந்து இவரை பற்றி பேசணும்னு சொன்னால் நிறைய பேசலாம், நிறைய பேசலாம். ஆனால் ஒரு நேரம் கருதி சிஎம் அவர்களுடைய நேரம் அது ரொம்ப நான் எடுத்துக்க கூடாது.
அது எதாவது ஃபாலோ பண்ணணும்.
அதுக்காக சில விஷயங்கள் மட்டும் இளையராஜா அந்த மாதிரி ஒரு இளையராஜா ஒரு இசையமைப்பாளராக உலகத்தில் வாழும் அனைத்து தமிழக மக்களின் ரத்தம் நாடி நரம்புல வந்து அவருடைய இசை, அவருடைய பேரு ஊறி போயிருக்கு. இப்போ ஜஸ்ட் ஒரு நோட் அடித்தாலும் எப்படி இதை பிடிச்சி இது பண்றீங்க பாருங்க. ஒரு செவன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்து அவர் போட்ட பெட்டுகள், ஒரு பாட்டுகள் இப்போ கூட ஒரு ஃபிலிம்ல வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு போட்டு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும். அவர் கூலியில கூட ரெண்டு பாட்டு நம்ம அதை நம்ம பயன்படுத்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அவர் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதை விட ஜாஸ்தி ஒரு மனிதனா வந்து மகா பெரிய மாமனிதனா வந்து அவர் நான் பார்த்திருக்கேன். அதுக்கு அவர் மேல ரொம்ப ரொம்ப கௌரவம். ஒரு ஆயிரத்தி அறுநூறு படங்கள், எட்டுநூறு பாட்டுகள், ஆயிரத்தி ஐநூறு பாடல் பாடியிருக்கார், ஐநூறு எட்டு பாடி எழுதியிருக்கார். ஐம்பது வருஷம் இது சாதாரண விஷயமா இல்லை. சரி, அவரை வந்துட்டு நான் பல விதங்களில் பல வித ஐம்பது வருஷத்துல வந்து பல நேரங்களை சந்திச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பார்த்த செவன்டி ஃபோர்ல வந்து ஜி கே வெங்கடேஷ் கிட்ட ஒரு அசிஸ்டண்டாக இருக்கும்போது, ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கும்போது அந்த ஸ்டுடியோ ரவுண்ட் போகும்போது பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு பையன் அதிர்ஷ்டிக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் புவனாவளி கேள்விக்குறியில வந்துட்டு ஒரு இளைஞன் இளையராஜா இன்சர்ட் பண்ணி ஒரு நல்லா கேஷியம் பண்ணி அவரை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு பார்க்குறேன், கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வேஷ்டி ஜுப்பா போட்டு ஒரு ருத்ராட்சம் போட்டு முடியெல்லாம் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து வந்து பொட்டோட இருக்க அவரை பார்த்த உடனே நான் சாமியான்னு கூப்பிட்டேன். இது என்ன சாமின்னு சொல்லி, இதான் சாமி ஒரிஜினல்னு சொன்னாங்க. அப்பொழுது அவர் எப்பவுமே சாமியை நான் கூப்பிடுவேன்.
அந்த மாதிரி வந்து அவர் அவர்கிட்ட வந்து ஒரு வாட்டி பஞ்சு அருணாசலம் கூட வந்து ஒரு படத்துக்கு வந்து நான் வந்து கம்போசிங் போயிருந்தேன், ஷூட்டிங் இல்லை. அப்படி போயிருக்கும் போது ஜஸ்ட் வந்து ராகங்கள் அப்படி வருது, ஜஸ்ட் ஆறு மணி தொட்டு அப்படியே கொட்டுறாங்க. அதாவது அந்த பழைய காலத்துல வந்து பட்டிக்காட்டில் வந்துட்டு அந்த நெல் குவியல் இருக்கும், அது வந்து ஒருத்தர் அளந்து கொடுப்பா, இன்னொருத்தர் தள்ளி கொடுத்துட்டு இருப்பான். அளந்து கொடுக்குறவன் வந்து தள்ளி கொடுப்பதை பார்க்கவே மாட்டான். அந்த மாதிரி அந்த ராகங்களோட ராசியை வந்து அந்த ராக சரஸ்வதி, ராக தேவி இந்த ராக தேவனுக்கு அப்படியே தள்ளி கொடுப்பான். இவர் அப்படியே அந்த ஹார்மோனியம் அப்படியே அள்ளி கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு இது. சில விஷயம் மட்டும் நான் சொல்றேன், நேரம் கருதி. ஒரு வாட்டி எனக்கு வந்து வந்து வாங்க ரஜினி உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. என்ன சமாச்சாரம் சொல்லி போனா, இந்த மாதிரி ரஜினி உங்களுக்கு தெரியும், நம்ம பாவலர் அண்ணா வந்து அவர் மறைஞ்சிட்டாரு, இன்னொரு பாஸ்கர், இன்னொரு அமரன், கங்கை அமரன் வந்து அப்படியே அவன் செட்டில் ஆகிட்டான், மியூசிக் பண்ணிட்டு டைரக்ட் பண்ணிட்டு அவன் செட்டில் ஆகிட்டான். அந்த பாஸ்கருக்கு கொஞ்சம் செட்டில் பண்ணணும், நீங்கள் ஒரு படம் பண்ணணும். சரி சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி டேட் கொடுத்தேன். பஞ்சு அருணாச்சலம் நல்லா பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ராஜாதி ராஜா படம் திங்கிட்டு பண்ண. அதுக்கப்புறம் பார்த்தா ஆர் சுந்தரராஜ் ஒரு பெக்யூலர் டைரக்டர், பெரிய ஹிட் கொடுத்துருக்காரு, பட் சீனெல்லாம் இருக்கா அவர்கிட்ட. அதே ஒரு வித்தியாசமா இருந்தது, இதுக்கு என்னடா இது அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் பாஸ்கர் கம்ப்ளீட்லி படத்தை பத்தியே பேச மாட்டார், வேற விஷயம் தான் அவர் பேசுவார். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டென்ஷன் ஆச்சு. அது பஞ்சு சார் ஊர்ல எல்லாம் ஏதோ சொந்த காரியமா போயிருந்தாங்க. ராதாசாமி கிட்ட பிரசாத் ஸ்டுடியோ போயிட்டு, சாமி இந்த மாதிரி ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கு, படம் எப்படி உனக்கு தெரியாது, இந்த மாதிரி பாஸ்கர் வந்து இருக்காரு அப்படின்னு சொன்னா என்னை பார்த்து சிரிச்சாரு. சுவாமி இந்த கதையை வந்து ஒரு லைன் கூட நான் படிக்கல, எனக்கு தெரியாது, நீங்க படம் பண்ணுங்க, இந்த படம் சில்வர் ஜூப்ளி போகலைன்னா நான் ஆறு மணி நேரம் தொட மாட்டேன், பாட மாட்டேன்.
சொல்லுடா டேய்.
அங்க யாரோ ப்ரொடியூசர் இருந்தாங்க, இவர் தான் சாட்சி. எனக்கு டக்குன்னு அடிச்சு, இது சொல்றது செய்யற ஆளு என்னங்க இப்படி சொல்றீங்க? நான் சொல்லலை சாமி, அந்த மூக்காம்பிகை அந்த தாயை சொல்ல வைக்கிறான், நான் சொன்னேன் அவ்வளவுதான், நீங்க போங்க. எனக்கு இன்னும் டென்ஷன் ஏறிடுச்சு. ஓ என்னையா இது? அதுக்கு ஊட்டியில போறே ஒரு பாஸ்கர் மார்னிங் வந்து அப்படியே வந்து காதுல ரஜினி நல்ல மழை, இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை, இவர் ரெண்டாயிரம் குழம்பு இட்லி அப்படின்னு அந்த மாதிரி. எனக்கு இருபத்தி ரெண்டு வாரம் என்னடா இதை சொல்லிட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு. அதுக்கப்புறம் நானே மென்டலி முடிவு பண்ணியிருந்தேன், நான் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து எக்ஸிக்யூட்டிவ்ஸ் பத்து சென்டரில் வந்து நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட படம் சரியா ஓடலைன்னா கூட நாமளே பணம் கொடுத்து சில்வர் ஜூப்ளி ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி மைண்டில் செட்டில் ஆயிருந்தேன்.
கிடைக்கல, இந்த பக்கமே வரக்கூடாதுடாப்பா.
நான். படம் சொன்ன மாதிரி சில்வர் ஜூப்ளி, சில்வர் ஜூப்ளி என்ன ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ். எனக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு, ஆனா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை சரண்டர் சொன்னா அதெல்லாம் பலிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்லி வந்து அவர் வந்து இளையராஜா, சாந்தி கமல், ரஜினிகாந்த், ரஜினி ரஜினிகாந்த், விஜயகாந்த், ராமராஜன், முரளி, மோகன் எல்லாருக்கும் ஒரே டைம்ல மியூசிக் போட்டு கொடுக்குறாரு. பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்றேன்னு சொல்றாரு. உண்மையிலே கமல்ஹாசன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க.
விஷயம் முன்னாடி அதை நான் பதிவு பண்ணுறேன். கமலுக்கு தான் அவர் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி. ஒன்றும் இல்லைங்க. அது தேர்ப்பா வீதியில் தேர்மான் வீதியில் மான் போல் வந்தவனை யார் அடிச்சாரோ உன்னை யார் அடிச்சாரோ அவர் மட்டும் பாட்டு வந்து ஆயிரம் பேர் அப்படியே கண்ணில் அழுதுருவீங்க. ஒவ்வொரு பாட்டும் அந்த மாதிரி ஒரு பாட்டு. சரி, அந்த மாதிரி வந்து இந்த இளையராஜா வந்து அந்த மாதிரி ஒரு கொடி கட்டி பறந்தாரு. பட் ஒன்றுங்க ஆக்சுவலி வந்து எப்போவுமே வந்து சக்ஸஸே வந்துட்டு இருந்தா அந்த சக்ஸஸோட அருமை தெரியாது. அப்பப்போ ஃபெயிலூர் வரணும். ஃபெயிலூர் வந்தால் தான் சக்ஸஸோட அருமை தெரியும். ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி கம்ப்ளீட்டாக அவர் அப்படி போயிட்டு இருந்தவர் வந்து இன்னொரு வந்து இசை அமைப்பாளர் வர்றாங்க. வந்த உடனே எல்லாரும் அந்த பக்கம் சாயிறாங்க. அவர் போயிட்டு வந்து கோடி கோடியாக சம்பாதிச்ச ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், அவங்க எல்லாம் போகிறாங்க. ஆர்டிஸ்ட்டும் போகிறாங்க, இன்க்ளூடிங் ரஜினிகாந்த். அவர் அவருக்கு அவருக்கும் போகிறாங்க. டி நகர்லேருந்து பிரசாத் ஸ்டூடியோக்கு ஒரு வண்டி ஆறரை மணிக்கு எப்போ அப்படியே போயிட்டே இருந்தது. அந்த ஆறு மணி வாசிச்சுட்டே இருந்தது, ரெக்கார்டிங் நடந்துக்கிட்டே இருந்தது. அது வந்து திடீர்னு சொல்லி பாஸ்கர் காலமானார். திடீர்னு சொல்லி அவர் உசுரா நேசிச்ச ஒரு ம மனைவி ஜீவா அவங்க அவங்க காலமானார். அதுக்கப்புறம் பவதாரணி ஒரே டாட்டர். டாட்டர்லாம் அவ்வளோ அன்பு, அவ்வளோ பிரியம். சும்மா அப்படி உட்காந்துருப்பாங்க, டாட்டர் வந்தா கரண்ட் போகிற கரண்ட் வந்த மாதிரி அவங்க இறந்து போகிறாங்க. அந்த ஆறு மணி வாசித்தே இருக்கும், ஆறரை மணிக்கு அந்த வண்டி போயிட்டே இருக்கும் பிரசாத் ஸ்டூடியோக்கு. எந்த ஸ்தலமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. கம்ப்ளீட்லி அவருடைய உலகமே வேற. இங்கே நம்ம உலகத்தில் அவர் இல்லை, இசை உலகத்தில் அவர் இருக்கார். அப்பப்போ இங்கே வந்துட்டு போறார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திடீர்னு பிரசாத் ஸ்டுடியோவில் வந்துட்டு இங்கே நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ரெக்கார்ட் பண்ணுவாங்கிறதுக்காக எத்தனை ப்ரொடியூசர் கிட்டே அவர் வந்து சண்டை போட்டிருக்காரு, எத்தனை ப்ரொடியூசர் டேரக்டர்ஸ் எழுந்திருக்காரு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதே ரோடில் வந்து ஒரு ப்ரீமியர் தியேட்டரை வந்து வாங்கி ரெக்கார்ட் தியேட்டரை கன்வெர்ட் பண்ணி எந்த ஸ்டூடியோ இருக்குதோ அந்த பக்கமே இளையராஜா போர்டு போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ரைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ரொடியூசர் கிட்ட ஒரு வாங்கி பணம் வாங்கி ஒரு படத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க திடீர்னு கையை விரிச்சுட்டாங்க, எந்த பணமும் இல்லை உனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விட மாட்டார். கோர்ட்டுக்கு போனாலும் ஜெயிச்சார். எல்லா ரைட்ஸ் எல்லா ராயல்ட்டி இவருக்கு தான். அவருக்கு டைம் திஸ்டிங் இல்லாமல் எந்த டிவிலையோ எந்த ரேடியோலையோ எந்த படத்துலையோ எங்கேயோ கச்சேரி காசில் பாடக்கூடாதுன்னு சொல்லி ஒன்பது மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அமெரிக்காவில் பாடிட்டு இருக்காங்க ஆறு மணி. சாமி சாரி இப்போ சொன்னால் அவருக்கு பாடிட்டு இருக்காரு, உங்க பாட்டு பாட முடியாதுன்னு சொன்னால் சட்டம் பைலா எல்லாருக்கும் ஒன்று தானே, என்ன இருக்கோ அது பண்ணுங்க. எஸ்பி எஸ்பிபி வந்து டெஃபினட்டாக பாட மாட்டான்னு நிறுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எஸ்பி கோச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவருடைய நண்பனே கிடையாது. அது பாடிட்டு இங்கே வந்து என்னை பார்க்குறான்னு சொன்னாங்க. அதே மாதிரி எஸ்பிபி வந்து அங்கே பாடிட்டு இருக்காங்க, நியூஸ் போகுது. அங்கேயே அனௌன்ஸ் பண்ணி இனிமேல் இளையராஜா படம் படம் பாட பாட மாட்டேன், வேறு மியூசிக் டைரக்டர் பாட மாட்டேன்னு நிறுத்திட்டு சென்னை வந்தோடனே அவங்க பார்த்தாங்க.
ரெண்டு பேரும் நம்ம இண்டஸ்ட்ரியில் இருந்தது. ஒன்று எஸ்பி பாலசுப்ரமணியம், இன்னொன்று விவேக். இது ரெண்டு பேர் இடத்தையும் யாராலும் நிரப்பவே முடியாது. அந்த கோவிட்ல வந்து எஸ்பிபி இறந்த உடனே பிரதருக்கு சிந்தாத கண்ணீர், பொண்டாட்டுக்கு சிந்தாத கண்ணீர், டாக்டருக்கு சிந்தாத கண்ணீர், நண்பனுக்காக கண்ணீர் சிந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சர்ச்சை வந்தது, ஒரு டிபேட், ஒரு பாட்டு விட்டு அவங்க சொன்னாங்க மெட்டா இல்லை வரிகளா அப்படின்னு. ஃபுல் டிபேட், வாக்குவாதங்கள். டிபேட் இருக்கணும், வாக்குவாதம் நடக்கணும், கருத்தை வச்சு நடக்கணும், அப்படியே தனி மத தாக்குதல் இருக்கக்கூடாது. அது என்னுடைய அன்பு. அது ஸோ இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு. அப்போ தான் இளையராஜா மீடியா கிட்ட வந்தாங்க. கண்டுக்கும் போது சார் இந்த மாதிரி டிபேட் நடந்துருக்கேன்னு சொல்லும்போது அப்படியா, அது எல்லாம் எனக்கு தெரியாது. சரியா வந்துட்டு ரெண்டு நாள் வந்துட்டு ஆயிரம் ரெண்டாயிரத்து மூவாயிரத்து பேஜஸ் வந்து நான் சிம்பனி எழுதியிருக்கேன், இது வந்து அங்கே வந்து ரெக்கார்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது வந்து மீடியா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி சிம்பனி யாருமே இது வரைக்கும் எழுந்ததில்லை, பண்ணதில்லை, இனிமேயும் யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இன்கிரெடிபிள் இந்தியா, இன்கிரெடிபிள் இளையராஜா. இந்த இளையராஜா இல்லாத திமிரு வேற யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வேற யாரும் சொல்லிருந்தா வந்துட்டு இருப்பீங்களா? கேட்கிறோம், because அதுக்கு தகுதியான மனுஷன். அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வந்தார். வந்துட்டு சொல்றார், இந்த இளையராஜாவை எந்த அளவுகோல் வச்சியும் அளக்க முடியாது, அதுக்கு மீறி நான் எயிட்டி டூ இயர்ஸ் இன்னும் பாருங்க என்னென்ன பண்றேன்னு சொல்லுங்க. அது இளையராஜா, incredible Ilaiyaraaja. Hats off, the great maestro, long live. உண்மையில நல்ல நீதி நியாயம் உண்மையா கடினமா உழைச்சா எல்லாமே உன் பின்னாடி வரும். நீ அது பின்னாடி போகவே முடியாது. Lead a righteous life, work hard, everything will come after you. You need not go after anything. அந்த மியூசிக் இருக்கிற மியூசிக் இருக்கிற பவரை நீங்க பாத்தீங்கன்னா, கமல்ஹாசன் சும்மா ஒரு நாலு வரி பாடினாங்க. அந்த நாலு வரியும் ஒண்ணுதான், இவ்வளவு பேசுறதும் ஒண்ணுதான். அதுதான் அந்த மியூசிக்கோட பவர். ராஜா அவர்கள் என்றும் என்றும் நல்லா இருக்கணும். நீங்க என் நண்பர், உங்க கூட அத்தனை வருஷங்கள் அத்தனை விதம் நடந்திருக்கு. நம்ம பழகணுங்கிறதே நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். தயவு செஞ்சு உங்க இந்த உங்க ஆடியோ பயோகிராஃபி, உங்க சுயசரிதையை வந்து படமா வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க. நாம எல்லாரும் பார்க்கறதுக்கு ஐ மீன் ஆவலா இருக்கோம். என்னை விட்டா நானே ஸ்கிரிப்ட் எழுதி. நன்றி, வணக்கம்.
ஆமா,
தன் நண்பருக்காக இங்கு சிறப்புரையாற்றிய சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ராஜா சாரின் இசையும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியும் ஒரு பொதுவான.